நீ நினைப்பது எல்லாம் ஏன் சிலருக்கு மட்டும் நடக்குது? அதே கனவு, அதே சூழ்நிலை, ஆனா முடிவு மட்டும் ஏன் வேற மாதிரி? வித்தியாசம் அதிர்ஷ்டம் இல்ல, அவர்களுடைய தினசரி பழக்கங்கள் தான். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தா உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நினைத்ததை சாதிக்க உதவும் பத்து சக்தி வாய்ந்த பழக்கங்கள் உனக்கு கிடைக்கும். பழக்கம் ஒன்று, தெளிவான இலக்கு வைத்திரு. என்ன வேண்டும் தெரியாம ஓடுறவன் எங்கும் போக மாட்டான். பணம் வேண்டும்னு சொல்லாதே. எவ்வளவு, எப்போது, எதற்காக, இந்த மூன்றுக்கும் பதில் வேண்டும். தெளிவான இலக்கு சமம் பாதி வெற்றி. பழக்கம் இரண்டு, தினமும் சின்ன ஆக்ஷன். ஒரே நாளில் வாழ்க்கை மாறாது. ஆனா ஒரு நாளும் தவறாமல் சின்ன சின்ன முயற்சி செய்தா வாழ்க்கை நிச்சயம் மாறும். இன்று ஒரு சதவீதம், நாளை ஒரு சதவீதம், அதுதான் பெரிய வெற்றி. பழக்கம் மூன்று, நேரத்தை மதிக்க கற்றுக்கொள். பணம் போனா திரும்ப வரும். நேரம் போனா அது ஒருபோதும் திரும்ப வராது. நேரத்தை வீணாக்குறவன் தன் கனவையே கொல்கிறான். பழக்கம் நான்கு, கற்றுக்கொண்டே இரு. நீ கற்றுக்கொள்வதை நிறுத்தினா உன் வளர்ச்சி அங்கேயே நின்றுடும். புத்தகம், வீடியோ, அனுபவம், எதிலிருந்தும் கற்றுக்கொள். பழக்கம் ஐந்து, பயத்தை எதிர்த்து செய். பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனா பயத்துக்கு அடிமையா இருந்தா வாழ்க்கை உனக்கு அடிமையாக்கும். பயம் இருக்கும்போதே ஒரு படி முன்னே வை. பழக்கம் ஆறு, தோல்வியை பாடமாக மாற்று. தோல்வி உன்னை நிறுத்த வரலை, உன்னை கற்றுக் கொடுப்பதற்காக தான் வந்திருக்கு. வெற்றி பெற்றவர்கள் தோல்வியிலிருந்து தப்பிக்கலை, அதிலிருந்து கற்றார்கள். பழக்கம் ஏழு, தவறான மனிதர்களை விட்டு விலகு. உன்னை கீழே இழுக்கும் மனிதர்கள் உன் கனவுக்கு மிகப்பெரிய எதிரிகள். உன்னை ஊக்கப்படுத்துறவர்களோடு இரு. பழக்கம் எட்டு, உடல் மற்றும் மன ஆரோக்கியம். உடல் சரியில்லைனா கனவுகள் சுமையா தெரியும். நல்ல உணவு, சிறிது உடற்பயிற்சி, நல்ல தூக்கம், இதுவே வெற்றியின் அடித்தளம். பழக்கம் ஒன்பது, பொறுமை வைத்திரு. விதை விதைத்த அடுத்த நாளே மரம் வளராது. உன் நேரம் வரும் வரை நம்பிக்கையோடு காத்திரு. பழக்கம் பத்து, உன்னை நீ நம்பு. உன்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த உலகம் நம்பவே நம்பாது. உன்னால் முடியும். உனக்காக நீ நின்றால் எதையும் சாதிக்க முடியும். இந்த பத்து பழக்கங்களில் ஒரு பழக்கமாவது இன்றே தொடங்கு. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதே.